வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் 10/5/2025. திருச்சி பஞ்சப்பூரில் ரூ. 236 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட உள்ள பெரியார் ஒருங்கிணைந்த காய்கனி அங்காடிக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டியுள்ளார். மேலும் முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தை, பேருந்து முனையத்தை திறந்து வைத்துள்ளார். பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதலை முறியடிக்க இந்தியாவின் பாதுகாப்பான S-400 Triumph வான் பாதுகாப்பு சாதனம், பராக் 8 ஆகாஷ் ஏவுகணை ஆகியவை பயன்படுத்தப்பட்டதாக இந்திய இராணுவம் தகவல் தெரிவித்துள்ளது. S-400 ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்பட்டது. பராக் 8 இஸ்ரேல் தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்டது. ஆகாஷ் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டது. இந்த வினாக்கள் கேட்கலாம். ஆகாஷ்ங்கிறது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டதா, எங்கிருந்து வாங்கப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். S-400 எங்கிருந்து வாங்கப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். S-400 சாதனம் ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்பட்டது. பராக் 8 இஸ்ரேல் தொழில்நுட்பத்தோடு உருவாக்கப்பட்டது. ஆகாஷ் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டது. இதில் தான் வினாக்கள் வரக்கூடிய பகுதி. இளம் வயதினரை பாதிக்கக்கூடிய சர்க்கரை நோயில் புதிய துணை வகை maturity onset diabetics of the young ஆய்வில் 15வது துணை வகை என கண்டறியப்பட்டுள்ளது. இளம் வயதினரை பாதிக்கும் சர்க்கரை நோயில் புதிய துணை வகை maturity onset diabetic of the young இந்த ஆய்வில் 15வது துணை வகை என கண்டறியப்பட்டிருக்கிறது. நிகழாண்டில் நமக்கு நாமே திட்டத்தை செயல்படுத்துவதற்கான நிதி ரூபாய் 100 கோடியிலிருந்து 180 கோடியாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. நன்றி.